இணையத்தில் காட்டு தீயாக பரவும் வரிகள். மொத்தமாக சிக்கிய அன்னபூர்ணா பதினான்கு இடங்களில் வேட்டு. தமிழக அரசியலில் விடாத நெருப்பாக அன்னபூர்ணா சீனிவாசன் பேசிய பேச்சுக்கள் அடுத்தடுத்து சர்ச்சையை கிளப்பி வரும் நிலையில் தற்போது ஏன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது அடுக்கடுக்காக விமர்சனங்கள் வருகிறது? அதிலும் குறிப்பாக தமிழகம் வரும்போது பிரச்சனைகள் வர காரணம் என்ன என விரிவாக விளக்கி ஒரு பதிவு ஒன்று சமூக வலைதளங்களில் அதிகம் பேசப்படும் பொருளாக மாறியிருக்கிறது. அதில் மத்திய நிதியமைச்சர் மீது என்ன கோபம்? மக்களவை, மாநிலங்களவையில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு ஆதாரத்துடன் பதில் கொடுக்கிறார். மாநில அரசு எங்கெல்லாம் நிதியை பயன்படுத்தவில்லை அல்லது வீணாக செலவு செய்கிறது என்ற புள்ளி விவரத்தை பேசுகிறார். மிக முக்கியமாக திமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மீது நடக்கும் வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை சோதனை, அதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கையை மிகவும் துல்லியமாக செய்திருக்கிறார். நிர்மலா சீதாராமன் மீதான தொடர் தாக்குதல்கள் தற்போது மீண்டும் நிகழ மூன்று முக்கிய காரணம் அமைந்திருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து திரும்பிய முதல்வர் ஸ்டாலினிடம் என்ன நிதி பெறப்பட்டது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இது மக்கள் மத்தியில் சென்றால் பெரிய பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும். பள்ளிக்கல்வித்துறையில் நடந்த மோதல் போக்கு குறித்து ஸ்டாலினிடம் கேள்வி எழுப்ப காத்திருந்த விஷயத்தை அன்னபூர்ணா விஷயத்துடன் ஒப்பிட்டதன் மூலம் மடைமாற்றம் செய்திருக்கிறார்கள். இவை அனைத்தையும் தாண்டி முதல்வர் ஸ்டாலின் தமிழகத்தில் இல்லாத நேரத்தில் தமிழகத்தில் நடந்த குற்றச் செயல்கள் குறித்து மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்த நிலையில் இவை அனைத்தையும் மடைமாற்ற அன்னபூர்ணா விஷயம் பெரிதாக்கப்பட்டிருக்கிறது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரை ஒருமையில் பேசியதும் தவறான போலி தகவலை கடைக்கு வந்து ஜிலேபி சாப்பிட்டு சண்டை போட்டார் என மத்திய நிதியமைச்சர் மத்தியில் பேசியது அன்னபூர்ணா சீனிவாசன் செய்த மிகப்பெரிய தவறு. இது மட்டுமின்றி தொடர்ச்சியாக இந்த விஷயத்திற்கு தற்போது வரை முற்றுப்புள்ளி வைக்காமல் அமைதி காத்து வரும் சீனிவாசன் அரசியல் காரணங்களுக்காக அமைதியாக இருக்கிறாரா, இல்லை இதன் பின்னணியில் ஏதேனும் அரசியல் சக்திகள் இருக்கிறதா என்ற கேள்வியை வலுவாக எழுப்பியிருக்கிறது. எது எப்படியோ இனி வரும் நாட்களில் பல உண்மைகள் வெளிவரும் எனவும் கூறப்படுகிறது. அன்னபூர்ணா சீனிவாசன் மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியானது ஒருபுறம் என்றால், அதே பொதுவெளியில் அவர் பேசிய பேச்சுக்கள் தற்போது அவருக்கு எதிராகவே மாறியிருப்பது தற்போது ஒவ்வொரு நிகழ்வுகள் மூலம் வெளிவந்திருக்கிறது.
நீங்கள் எல்லாருமே கோயம்புத்தூர்லேயே தான் இருக்கிறவங்க. அவர் பேசுகின்ற பொழுது இந்த அம்மா எம்எல்ஏ அம்மா என் கடைக்கு வருவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, அப்புறம் காஃபி குடிப்பாங்க, அப்புறம் சண்டையும் போடுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பேசினாரு. நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தீங்க. நாங்கள் இமீடியட்டாக அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணலை. நான் கேட்டிருக்க முடியும், நான் உங்கள் கடைக்கு எத்தனை முறை வந்திருக்கேன் இது வரைக்கும், இல்லை எப்பாவது வந்து உங்ககிட்ட நான் சண்டை போட்டிருக்கேனா?
இல்லை எத்தனை முறை வந்து நான் ஜிலேபி சாப்பிட்ருக்கேன், நான் என்ன சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா அந்த ஜிலேபியை சொன்னீங்களே, அந்த இது வரைக்கும் நான் அந்த ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை, இதெல்லாம் நான் மேடையிலேயே சொல்லியிருக்க முடியும். நான் அதை விரும்பலை. ஏனென்று கேட்டால் அது ஒரு பொது மேடை. அந்த இடத்துல என்னதான் நான் அவரை மதிக்கக்கூடியவளாக இருந்தாலும், என்னதான் எங்களுக்குள்ள வந்து ஒரு நட்பு அப்படிங்கிறது இருந்தாலும், ஒரு எம்எல்ஏ ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிற ஒரு இது இருந்தால் கூட அந்த இடத்துல நாங்கள் எழுந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை இதை பற்றி. அடுத்த நாள் காலை, நேற்று காலையில் ஏழு மணியிலிருந்து எனக்கு அவர் தொடர்ச்சியாக ஃபோன் செய்கிறார். நான் தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் இப்போவே வரேன், எனக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு நீங்கள் டைம் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியும், நேற்று காலையில் பத்து மணிக்கு இந்துஸ்தான் காலேஜ் ப்ரோக்ராம், அது முடிச்சதுக்கப்புறம் உடனடியாக அரசூர் போய் மெம்பர்ஷிப் சேர்த்துறதுக்கான ப்ரோக்ராம். ஸோ நாங்கள் இருக்கல, காலையில் வாய்ப்பே இல்லை, மதியம் லஞ்சுக்கு அப்புறம் பார்க்கலான்னு சொல்கிறோம். ஸோ நாங்கள் ஹோட்டல் வந்தோடனே லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் உடனே அவர் வராரு. அப்போ கூட நாலரை மணிக்கு உங்களோட ப்ரெஸ் மீட் இருக்குது, நாலு மணிக்கு உங்கள் ப்ரெஸ் மீட், அதை கூட சொல்கிறாரு. நாலு மணிக்கு ப்ரெஸ் எல்லாம் இருப்பாங்க, நான் முன்னாடியே வந்து உங்களை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. சரி ஓகே உங்கள் விருப்பம் வாங்கன்னு சொல்லி அவர் ரெண்டரை மணிக்கு வராரு. வந்து இந்த மாதிரி நான் வந்து பேசின விஷயம் தவறு தான், நான் உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திட்டேன், இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் வைரலாக வேறு மாதிரி போயிடுச்சு, ஜிஎஸ்டியில் எனக்கு கருத்துக்கள் இருந்தால் கூட நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் காமர்ஸில் இருந்த போது இருந்து கூட இங்கே வந்து நான் உங்களை பார்த்துருக்கேன், அதனால் இந்த மாதிரி தப்பாக போன ஒரு விஷயம் நீங்கள் மனசு புண்பட்டிருந்தா நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்எஸ்எஸ்ஸை சார்ந்தவன், என்னோட குடும்பத்தோட தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் எங்ககிட்ட சொல்கிறார். ஓகே. அதுக்கப்புறம் மேடம் சொல்கிறாங்க, அந்த வீடியோவும் இருக்குது, ஜிஎஸ்டி பற்றி நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், ஜிஎஸ்டி பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறதுக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது, அதை கேட்டு பதில் சொல்கிறதுக்கு எனக்கும் கடமை இருக்குது. ஆனால் உங்களோட எம்எல்ஏ, அது ஒரு பெண் எம்எல்ஏ, அவங்க வந்து உங்கள் கடையில் என்னென்னவெல்லாம் சாப்பிட்டாங்க, ஒரு வாடிக்கையாளர் என்னென்னவெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு சொல்லலாமா? அது முறையா? உங்கள் ஹோட்டலுக்கு வந்து அடுத்த முறை பத்து பேர்த்தோட யாராவது சாப்பிட வந்தா நீங்கள் அதையெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களான்னு தோணாதா அப்படின்னு மட்டும்தான் கேட்குறாங்க. உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, எங்கிட்டும் மன்னிப்பு கேட்குறாரு, மன்னிச்சுக்கணுமா, நீங்கள் சகோதரி மாதிரி தான், ஆனால் ஏதோ அந்த நேரத்தில் நான் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு எங்கிட்ட சொல்கிறாரு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.